அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையில் தேவையில்லாத பல பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குதோ அவங்கெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில் அந்த பிரச்சனைகள் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், அதே போல் கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, அதுலேருந்து நான் சீக்கிரமாக வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களை விட்டு போவதற்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு கைமேல் பலனை கொடுக்கும். ஏன்னா இன்றைக்கி அப்படி ஒரு நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் நம்ம என்ன செஞ்சாலும் வெற்றிங்கிறது நிச்சயம். இன்று பிப்ரவரி மாதத்தின் பதினேழாம் தேதி, மாசி மாதத்தின் ஐந்தாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள்னு சொல்லலாம். இந்த நாளை மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு அமாவாசை திதியானது இருக்குது. மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசை சிறப்பு வாய்ந்ததுனாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மகத்தான அமாவாசை அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த அமாவாசை திதியானது நேற்று மாலை ஆறு மணி இருபத்தேழு நிமிஷம் அப்படிங்கும்போது தொடங்கிடுச்சு. இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு சூரிய கிரகணமும் வந்து இருக்குது. இந்த சூரிய கிரகணமானது இந்தியாவில் தெரியாதுனாலும் இது வானளவில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுங்கிறதுனால இதனுடைய தாக்கங்கள் அப்படி இப்படி நமக்கு இருக்க தான் செய்யும். மேலும் நம்ம சாதாரணமான ஒரு நாளில் ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது பலன் கிடைக்கலினாலும் அமாவாசை பௌர்ணமி போன்ற பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாளில் செஞ்சோம்னா நமக்கு நூறு சதவீத பலன் நிச்சயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த அற்புதமான நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் குறித்து ஒரு நாலஞ்சு பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் இன்று வரக்கூடிய செவ்வாய் ஓரையான மதியம் ஒன்று டு ரெண்டு, காலையில் ஆறு டு ஏழு சொல்லியிருந்தேன். இப்போ ஆறு டு ஏழு முடிஞ்சிருக்கும், ஆனால் ஒன்று டு ரெண்டு வந்து இருக்குது. அதில் செய்கிற மாதிரி எலுமிச்சம்பழத்தையும் மிளகையும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். நீங்கள் காலையில் மிஸ் பண்ணிட்டீங்கனாலும் இப்போ மத்தியான டைம் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், அதை நீங்கள் இன்று இரவுக்குள்ளே எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். மேலும் அதுலேயே வெறும் வயிற்றில் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் குறித்து சொல்லியிருப்பேன். நம்மளுடைய பித்ரு சாபம் கோபம் எல்லாம் நீங்குவதற்கான அற்புதமான மந்திரம். அடுத்த பதிவு பார்த்திங்கன்னா இன்று முன்னோர் தீபம் ஏற்றக்கூடிய முறை குறித்தும் அதனால் கிடைக்கக்கூடிய பலன் குறித்தும் வந்து சொல்லியிருப்பேன். அடுத்து இன்றைக்கி நீங்கள் அமாவாசை படையல் போடுற மாதிரி இருந்தால் எந்த நேரத்துக்குள்ளே போடணும் என்பது குறித்து ஒரு பதிவு. அடுத்தது இந்த சூரிய கிரகணம் நடக்கிறதுனால ஒரு ஐந்து ராசிகள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார், என்ன மாதிரி பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்து நடந்துக்கலாம். சரிங்களா? இதில் நாலு வீடியோ எண்டு ஸ்க்ரீனில் வரும். மீதி பார்க்கணுன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போய் பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கல்லுப்பு பரிகாரம். சாதாரணமாகவே கல்லுப்பு வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் கைமேல் பலன் கொடுக்கும். அதுவும் அமாவாசை நாளில் கல்லுப்பு வச்சு செஞ்சோம்னா கண்டிப்பாக ரிசல்ட் உறுதி அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இன்றைக்கி கடன் பிரச்சனை கஷ்டங்களை எல்லாத்தையும் போக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளாக வந்து இருக்குது. சரிங்களா? அதனால் அற்புதமாக இதை வந்து வேலை செய்யும். இந்த ஒரு பரிகாரத்தை அமாவாசை திதி முடியறதுக்குள்ளே செய்யறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா மாலை ஆறு முப்பது வரைக்கும் தான் இருக்குது. திதி முடிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது நீங்கள் சாதாரணமாக செவ்வாய்க்கிழமை நாளில் செஞ்சால் என்ன பலன் கிடைக்குமோ அதுதான் வந்து கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த திதி முடியறதுக்குள்ளாரையும் செய்யுங்க. அப்படி முடியல அப்படின்னா மட்டும் நைட் தூங்குறதுக்குள்ளே வந்துட்டு செஞ்சுருங்க. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு திட்டுனாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்டுருந்தீங்கனாலும் செய்யலாம், எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் இதை நீங்கள் செய்யலாம். இன்னும் அந்த ஒன்று டு ரெண்டு செவ்வாய் வாரம் இருக்குது பாருங்கள், அந்த நேரத்தில் செய்கிறது இன்னும் சிறப்பு. முடிஞ்சால் அந்த நேரத்தில் செய்யுங்க. இல்லைன்னா இன்றைக்கி ராகு காலம்னு பார்த்தீங்கன்னா மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது அதை வந்து விட்டுருங்க. யமகண்டம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு.
இதை தவிர நீங்கள் வேறு எந்த நேரத்தில் வேணாலும் செஞ்சிடலாம்.
சரி, என்னென்ன தேவைன்னு பார்த்தலாம். இதுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. புதுசாக ஒரு பேக்கெட்டில் வச்சுருந்தீங்கன்னா அந்த கல்லுப்பு எடுத்துக்கோங்க. சமையலறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிறத எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஆனால் வேறு வாய்ப்பே இல்லை அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷான பாக்கெட்டில் இருந்து எடுத்துக்கிறது அல்லது பூஜை அறையில் பரிகாரத்துக்குன்னு கல்லுப்பு வாங்கி வச்சுருப்போம் இல்லையா, அதிலிருந்து எடுத்துக்கிறதெல்லாம் வந்து நல்லது. ரெண்டு பிளேட்டு வந்து எடுத்துக்கோங்க. பீங்கானோ சில்வரோ பிளாஸ்டிக்கோ ஏதாவது ஒரு பிளேட்டு, ரெண்டு பிளேட்டு வந்து எடுத்துக்கோங்க. கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பு பார்த்திங்கன்னா மூன்று பிடி அளவுக்கு எடுக்கணும். கைப்பிடி அளவுக்கு எடுப்போம். மூன்று பிடி மூன்று முறை எடுக்கிற மாதிரி எடுத்துக்கணும். முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கல்லுப்பு இப்படி மூணு பிடி எடுத்து ஒரு தட்டில் வந்து வச்சுக்கோங்க. இன்னொரு தட்டு சும்மா காலியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு கற்பூரமோ ஒரு தீப்பெட்டியும் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. ஹாலில் கூட உட்காந்துக்கலாம். எந்த திசை பார்த்த மாதிரி உட்காருன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு திசை, வெஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. யார் கூடவும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. இந்த பரிகாரம் கண்டிப்பாக நமக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. இது செஞ்சால் எல்லாம் மாறிடுமா, இதை செஞ்சுட்டா நமக்கு பணம் வந்து கடன் அடைச்சிருமா அப்படின்னு ஒரு துளி கூட உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். ஏன்னா இத்தனோடு சந்தேகம் மனசில் இருந்துச்சுன்னா கூட அது வந்து நமக்கான வழி எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணி விட்டுரும். சரிங்களா? இது குறித்து நான் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன். அப்போ தான் வந்து நீங்கள் என்னென்ன மாதிரி மிஸ்டேக் பண்ணுறீங்க, எதனால் உங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியும். சரிங்களா? இப்போ அது டைம் இல்லை, நம்ம பரிகாரத்தை மட்டும் பார்த்தரலாம். இன்னொரு நாள் அதை பற்றி பார்க்கலாம். சரி, இப்போ என்ன பண்ணியிருக்கோம், ஒரு தட்டில் மூணு கைப்பிடி போட்டு வச்சுக்கோம். இன்னொரு பிளேட்டு, கற்பூரம், தீப்பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ உக்காந்தாச்சு இல்லையா, நல்லா டீப் பிரீத் எடுத்தாச்சு இல்லையா. முதல்ல ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுங்க. வலது கையால் எடுங்க, ரைட் ஹேண்டால் எடுத்து என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு வாய் விட்டு சொல்லி அந்த இன்னொரு தட்டு எடுக்க சொன்னேன் இல்லையா, அங்கே வந்து வச்சுருங்க. மறுபடியும் இன்னொரு கைப்பிடி எடுங்க. இதே மாதிரி என்னோடய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளேட்லேயே வச்சுருங்க. இன்னொரு முறை எடுங்க, இதே மாதிரி வச்சுருங்க. இப்போ மூணு கைப்பிடி அளவு உப்பையும் நம்ம ஒவ்வொரு தடவையாக எடுத்து எடுத்து இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சாச்சு. இப்போ இந்த கல்லுப்பில் உங்களுடைய விரலை பயன்படுத்தி எவ்வளவு கடன் இருக்குதோ அந்த கடனுடைய அமௌண்ட்டை வந்து நீங்கள் எழுதுங்க. பத்து லட்சம் இருபது லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதுங்க. பத்து லட்சம் கடன், இருபது லட்சம் கடன், இந்த மாதிரி எழுதுங்க. கடனை தவிர மற்ற பிரச்சனை இருக்குதுங்கும் போது அந்த மற்ற பிரச்சனையுமே இந்த கல்லுப்பு மேலே வந்து எழுதுங்க. சண்டை சச்சரவாக இருக்குது, நோயாக இருக்குது, எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் அந்த கல்லுப்பு மேலே வந்து விரலை பயன்படுத்தி எழுதுங்க. இப்போ அந்த கல்லுப்பு மேலே உங்களுடைய வலது கையை வச்சுக்கோங்க. நல்லா அழுத்தின மாதிரி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு கேன்சல் எலேட் மேஜிக் சம்ஹவ், கேன்சல் எலேட் மேஜிக் சம்ஹவ், கேன்சல் எலேட் மேஜிக் சம்ஹவ் இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். ரீசெண்டாக கூட இந்த சுவிட்ச் வேர்டு குறித்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அதுவும் இந்த அமாவாசை திதியோடு சேர்ந்துருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் இது சூப்பராகவே பலன் கொடுக்கும். இதை வந்து சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு அந்த கற்பூரம் எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அதை வந்து அந்த எழுதுனதுக்கு மேலே வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ வந்து அது ஏற்றி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது எரிய ஆரம்பிக்கும். அது எரிய எரிய நீங்கள் எதெல்லாம் வந்து பிரச்சனைன்னு சொன்னீங்களோ அதெல்லாம் உங்களை விட்டு நீங்குது. கடன் நீங்கிருச்சு, நோய் நீங்கிருச்சு, கஷ்டம் நீங்கிருச்சு, இந்த மாதிரிலாம் இமேஜினேஷன் பண்ணுங்கள். அங்கேயே உட்காந்து அந்த கற்பூரத்தை பாருங்கள். அது அணைஞ்சு முடிச்சதுக்கப்புறமா இந்த கல்லுப்பை ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சி உங்கள் கையாலேயே எடுத்து கரைச்சிருங்க. முன்ன எப்படி உப்பு வந்து கையில் எடுத்து இந்த பிளேட்டுக்கு மாற்றி மாற்றி வச்சோம் மூணு தடவை, அதே மாதிரி மூணு தடவையாக இதை எடுத்து தண்ணீரில் உங்கள் கையாலேயே வந்து கரைங்க. ஒரு தடவை எடுங்க, கடனெல்லாம் தீந்துருச்சுன்னு சொல்லிட்டு உப்பை வந்து தண்ணீரில் போடுங்க. இன்னொரு தடவை எடுங்க, கடனெல்லாம் தீந்துருச்சுன்னு சொல்லிட்டு உப்பை தண்ணீரில் போடுங்க. இப்படி மூணு தடவையும் எடுத்து தண்ணீரில் போடுங்க. நல்லா உங்கள் கையை பயன்படுத்தி நல்லா வந்து அதை கரைச்சி விடுங்க. எல்லாமே வந்து அது கரையணும். அது வரைக்கும் நீங்கள் அப்படியே கரைச்சிட்டே இருங்க. நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா வாஷ் பேசன் சிங்கில் இதை நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. இவ்வளவுதான் பரிகாரம். கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இது உங்களுக்கு பலன் கொடுத்துரும். அமாவாசையாக இருக்குது, செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, கல்லுப்பு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு பயன்படுத்தியிருக்கோம். எல்லாமே சேர்ந்து தான் அற்புதமாக இது வந்து வேலை செய்ய வைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.